அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வசந்த். நான் இப்பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். தமிழக சுதந்திர போராட்டம் வரலாற்றை பற்றி பேசினால் உடனே நினைவுக்கு வருவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். பாஞ்சாலக்குறிச்சியின் 1760ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். சரித்திரத்தின் விண்மீன்களை போன்று வாழ்ந்த ஒரு சிலரின் வீரபாண்டிய கட்டபொம்மன் முதன்மையானவர். ஆங்கிலவர்கள் கட்டபொம்மனிடம் வரி வசூலிக்க வந்தார்கள். அப்பொழுது கோபத்தில் இருந்த கட்டபொம்மன், வரி வட்டி திரை கிஸ்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் எடுத்தாயா, நீர் பாய்ச்சி நடுவயல் நிறைய கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா, மானம் கெட்டவனை யாரை கேட்கிறார் வரி, எவரை கேட்கிறார் வட்டி என கூறி அவரை வெளியே அனுப்பினார். நாடோடிகளாக வந்த ஆங்கிலேயர்களுக்கு கடைசி மூச்சு வரை வரி தரமாட்டேன் என்று கூறி தூக்கு கயிறுக்கு முத்தமிட்டு உயிர் துறந்த மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன். தாய்நாட்டின் சுதந்திரத்திற்கு வித்தாக இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரத்துக்கு மரணமில்லை, புகழுக்கு வீழ்ச்சி இல்லை. அவர் பெயர் சரித்திரத்தில் என்றென்றும் சாகாமல் நிலைத்திருக்கும். வாழ்க வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ். நன்றி, வணக்கம்.